கோவில் அர்ச்சகர் பண்ற வேலையாங்க இது?
நாடறிஞ்ச அலைகளா நீங்க எங்க ஜோடி.
இது உங்களோட லைஃப். நீங்க குடிங்க, கும்மி அடிங்க, கூத்தடிங்க, கொலவை போடுங்க, என்ன வேணா பண்ணுங்க. உங்க லைஃப்ல நீங்க என்ன பண்ணணும் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க போட்டிருக்க காஸ்டியூம் தான் இங்க தப்பு. இங்க ஒருத்தன் என்ன தொழில் பண்றவனா இருந்தாலும், என்ன வியாபாரம் பண்றவனா இருந்தாலும் எல்லாரையும் நாங்க அண்ணான்னு தான் கூப்பிடுறோம். உங்களை தவிர உங்களை மட்டும்தான் சாமி சாமின்னு கூப்பிடுறோம். எல்லா இனத்தையும் விட, எல்லா ஜாதியையும் விட நாங்க தான் தூய்மையானவங்கன்னு சொல்லி தான் சாமியை உரசிக்கிட்டு சாமி பக்கத்துல நிக்கிறீங்க. நாங்களும் நீங்க தான் தூய்மையானவங்கன்னு மதிச்சு ஓகே நீங்களே அர்ச்சகர் பணியை பண்ணிட்டு போங்கன்னு விட்டுட்டோம். இப்போ இதே காஸ்டியூம்ல நீங்க இந்த குத்தாட்டம் போடும்போது உங்களை இப்படி பார்த்துட்டு மறுபடியும் சாமிக்கு பக்கத்துல அதே காஸ்டியூம்ல பார்க்கும்போது எங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்? இவன்லாம் ஒரு ஆளு, அங்க அவ்வளவு அசிங்கமா ஆடிட்டு இங்க எந்த இதுல சாமி பக்கத்துல வந்து நிக்கிறான் அப்படின்னு தோணும்ல. இது மட்டும் இல்லைங்க, இந்த அர்ச்சகர்கள் பண்ணது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோவில்ல சாமி கும்பிட வந்த லேடிஸ் எல்லாரையும் ஒரு சின்ன ஓட்ட வழியா நம்ம சாமியை எட்டி பார்ப்போம்ல, ஐயர்மாரே கூப்பிட்டு எட்டி பார்க்க சொல்லி எட்டி பார்க்கும்போது மூஞ்சில திருநீர் அள்ளி போட்டிருக்காங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பெரிய மாரியம்மன் கோயிலில்
இது வேணும்னே இதை பண்ணி அவங்க சிரிச்சு ஜாலி பண்ணிருக்காங்க. முன்னாடி காலத்துல எல்லாம் ஐயர்மாருங்களுக்கு தலையிலையும் முடி இருக்காது, ஒரு சின்ன குடுமி தான் இருக்கும், மீச தாடின்னு எதுவுமே இருக்காது. இப்பெல்லாம் எங்க பார்த்தாலும் ரவுடி ஐயர் தாங்க. எல்லாரும் முரட்டுத்தனமா இருக்காங்க, மீச தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு பைக்ல கெத்தா உட்காந்து போறாங்க. அவங்கள பார்த்தா ஐயர் ஃபீலே வரமாட்டேங்குது. ஏற்கனவே ஐயர் ஃபீல் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நாங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். இதுல புதுசா நீங்க ஊரோர புளிய மர சாங் போட்டு இப்படி குத்தாட்டம் ஆடுனா எப்படிங்க உங்களை பார்த்து சாமின்னு கூப்பிட மனசு வரும்? எப்படிங்க சாமி உரசிக்கிட்டு நிக்கிறதுக்கு நீங்க தான் கரெக்டுன்னு எங்களால சொல்ல முடியும்? ஆடுங்க, தப்பே இல்லை. கொஞ்சம் அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் மாத்திட்டு நீங்க உங்க பர்சனல் லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு உங்க மேல இருக்கிற அந்த கொஞ்சம் மரியாதையும் போகாம இருக்கும்.